மஹரிஷி ஜெயந்தியின் இந்த மங்களகரமான நாளில் பழங்கால அறிவை நவீன வாழ்க்கைக்கு கொண்டு வந்த ஒரு ஞானாசிரியரும் நனவு நிலையின் உலகளாவிய ஆசிரியருமான அவரது வாழ்வையும் தொலைநோக்கு பார்வையையும் நாம் போற்றுகிறோம். மஹரிஷி மகேஷ் யோகி அவர்கள் ஒரு ஆழமான உண்மையை வெளிப்படுத்தினார்: நனவு நிலையே வாழ்வின் அடித்தளம். மனம் அதன் ஆழமான அமைதியான நிலைக்கு செல்லும்போது மனித ஆற்றல் இயல்பாகவே வெளிப்படுகிறது. தெளிவு, படைப்பாற்றல், ஆரோக்கியம் மற்றும் நல்லிணக்கம் ஆகியவை எந்த முயற்சியுமின்றி எழுகின்றன. ஆழ்நிலை தியானத்தின் மூலம் மஹரிஷி அவர்கள் ஒரு எளிய மற்றும் முயற்சியற்ற நுட்பத்தை வழங்கினார். இது மனம் மேலோட்டமான சிந்தனைகளை கடந்து அனைத்து சிந்தனைகள் மற்றும் அறிவின் ஆதாரமான தூய நனவு நிலையை அனுபவிக்க அனுமதிக்கிறது. இந்த உள் அமைதி என்பது வாழ்க்கையிலிருந்து விலகுவது அல்ல, மாறாக ஆற்றல் மிக்க செயல் மற்றும் வெற்றிகரமான வாழ்விற்கான அடிப்படையாகும். வேத ஞானத்தை நவீன அறிவியலுடன் இணைத்து மஹரிஷி அவர்கள் பல தசாப்த கால ஆராய்ச்சிகளுக்கு ஊக்கமளித்தார். அந்த ஆராய்ச்சிகள் ஆழ்நிலை தியானம் மன அழுத்தத்தை குறைக்கிறது, மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை அதிகரிக்கிறது என்பதை காட்டுகின்றன. மஹரிஷி அவர்கள் உள் அமைதியிலிருந்து எழும் ஒரு நல்லிணக்கமான உலகத்தையும் கனவு கண்டார். அங்கு தனிப்பட்ட மாற்றம் சமூகத்தையே மேம்படுத்துகிறது. இன்றும் கோடிக்கணக்கான மக்கள் அவரது காலத்தால் அழியாத பங்களிப்பால் தொடர்ந்து பயனடைந்து வருகின்றனர். இந்த மஹரிஷி ஜெயந்தி நாளில் மனித குலத்தை உள் அமைதி, நோக்கமுள்ள செயல் மற்றும் நீடித்த அமைதியை நோக்கி வழிநடத்தும் ஒரு தொலைநோக்கு பார்வைக்காக நாங்கள் ஆழ்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். ஜெய் குருதேவ்.